வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு பன்னிரெண்டு மணி ஒரு நிமிடத்திற்கு ஆங்கில புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. ரிஷபராசி அன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். கிருத்திகை ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீர்ஷம் ஒன்று இரண்டாம் பாதங்கள் உடையவர்களுக்கு புது வருட பலன்கள். களத்திரக்காரனாகிய சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, இந்த புது வருடம் உங்களுக்கு மிகவும் உன்னதமான பலன்களை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். சனி பகவான் பத்தாம் இடத்திலும் ராகு கேது பதினொன்று ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். இதன் மூலம் குடும்பத்தில் கூடுதல் சுபவிரயங்கள் நடக்கும். தொழில் தொழிலில் வளர்ச்சி தாமதமாக நடக்கும். நிச்சயமாக வளர்ச்சி பணி நடக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பதவி உயர்வு காரணமாக வெளியூர்களுக்கு அலைக்கழிக்கப்படுவார்கள். வேலை பளு அதிகமாக இருக்கும். தொழில் துறையில் எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்காது. விஸ்தரிப்பு வேலை, தொழிலில் விஸ்தரிப்பு வேலையில், அதாவது எக்ஸ்டென்ஷன் வேலையில் இறங்கலாம். மேலும் தொழில் மற்றும் புதிய வேற தொழில் மாற்றுப்பாதையில் செய்து கொள்ளலாம். ஆரோக்கியத்தில் சிறிய கோளாறு ஏற்பட்டு மறைவும் மறையும். மாணவர்கள் நன்கு கருத்து ஊன்றி படித்தால் படித்தால் மட்டுமே தாங்கள் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். பித்ருக்கா பித்ருஸ்தானத்திலும் குழந்தைகள் ஆரோக்கியத்திலும் பித்ரு காரியத்திலும் குழந்தைகள் ஆரோக்கியத்திலும் சற்று கவனம் தேவை. தொழில்முறை செலவினங்கள் குறையும். ஆரோக்கியத்தில் குறைபாடு நீங்கும். புதிய முயற்சிகள் பலனளிக்கும். தக்க சமயத்தில் நண்பர்கள் உறவினர்கள் தாங்களுக்கு உதவி செய்வார்கள். பெண்கள் தங்களுடைய உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக நரம்பு, பல், குதிகால், கைகால் வலி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கவும். பரிகாரம்: பிரதிவாரம் சனிக்கிழமை நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றி ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் குரு பகவானுக்கு நெய் தீபமும் ஏற்றால் வாயு சம்பந்தப்பட்ட சகல வித நோய்களும் நிவர்த்தியாகும். பெண்கள் ஆண்களை இந்த வருடம் முழுவதும் சற்று கவனமாக கையாளவும். ஆண்கள் சற்று கோபப்படும்படி தாங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. உண்மைகளை சற்று தாமதமாக தெரிந்து கொண்டால் தாங்களுக்கு நல்லது. வாகன விஷயத்தில் தாங்கள் மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். ஏனென்றால் சனி பகவான் பை பத்தாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். வாகனங்களில் அடிக்கடி பழுது ஏற்படும். சரி செய்யப்பட்ட வாகனத்தை அவசர கதியில் எடுத்துக்கொண்டு மீண்டும் அந்த வாகனங்கள் பழுதாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புதிய வாகனத்தை வாங்குவதை தவிர்க்கவும். புதிதாக அசையா சொத்து இருந்தால் வாங்கலாம். புதிய வாகனத்தை வாங்கி அதிலும் மீண்டும் மீண்டும் பழுதாகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. வாகன விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லது. தயவுசெய்து ரிஷபராசிக்காரங்க மிகவும் முன்னெச்சரிக்கையாக இருங்க. உங்களோட ஜாதகத்தில் ராகு கேது பதினோராம் இடத்துல அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறதுனால பெண்களுடைய அலைகள் அதிகமாக வீசும். குறிப்பாக மோக பார்வை நிறையாக வரும். மாணவர்கள், வாலிபர்கள், பெண்களிடம் சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது.